பாபிலோனிய ராஜாவாகிய நேபுகாத் நேச்சாரால் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்ட தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போன்றவர்கள் ராஜ குலத்தை சார்ந்தவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணருமான வாலிபர்கள் என்பதனை நீங்கள் அறிவீர்கள். ஆனால் தானியேல் ராஜாவினால் பாபிலோனிய மாகாணம் முழுவதற்கும் அதிபதியாகவும் மற்ற ஞானிகளின் மீது பிரதான அதிகாரியாகவும் அவருடைய நண்பர்களோ மாகாணத்தின் காரியங்களை விசாரிக்கும் தலைவர்களாகவும் உயர்ந்த நிலையை அடைந்துவிட்ட பின்பும் ஞானமுள்ளவர்களாக மட்டுமல்லாது பொறுமை உள்ளவர்களாகவும் அடக்கமான பிரதியுத்தரம் பண்ணுகின்றவர்களாகவும் புறஜாதி ராஜாவானாலும் அவரை நிந்திக்கவோ சபிக்கவோ இல்லை என்பதை தியானித்து அறிந்திருக்கின்றீர்களா? ராஜாவின் அரண்மனையில் கிடைக்கும் உணவு மிகவும் உசிதமான வஸ்துக்களால் நிறைந்த பந்தியாக இருந்தாலும் அந்நிய தேசத்தில் வழங்கப்படும் உணவானது இஸ்ரவேலருக்கு தீட்டுள்ளதாகவே காணப்படும் என்பதினால் அவற்றினால் தங்களை கறைப்படுத்தக் கூடாது என முடிவெடுத்து பிரதானிகளின் தலைவனை நோக்கி பத்து நாளளவும் உமது அடியாரை சோதித்து பாரும் என்று வேண்டிக் கொண்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளதையும் ராஜாவின் சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் விடுவிக்கத்தக்கவர் இல்லாததினால் எல்லா ஞானிகளும் கொலை செய்யப்பட்டு அவர்களின் வீடும் தீக்கிரையாக்கப்பட வேண்டும் என்கின்ற அறிவிப்பு வெளிவந்த போதும் தனக்காக மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்காகவும் தானியேல் யோசனையும் புத்தியுமாக பேசி தவணை கொடுக்க வேண்டிக் கொண்டதை எப்படி பார்க்கின்றீர்கள்? ராஜாவினால் நிறுத்தப்பட்ட பொற்சிலையை தாழ விழுந்து வணங்காத சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் ஏழு மடங்காக அதிகரிக்கப்பட்ட அக்கினி சூளையிலே போடப்பட்டும் அவர்களுடைய தலைமயிர் கருகாமலும் சால்வைகள் சேதப்படாமலும் அக்கினியின் மணம் கூட அவர்கள் மீது வீசாததை குறித்து தியானித்து வியந்திருப்பீர்கள். ஆனால் அந்த சிலையானது இரவோடு இரவாக நிறுவப்படவில்லை. அதற்கு சில மாதங்களாவது எடுத்திருக்கும். அக்காலகட்டங்களில் ராஜாவின் கொலு மண்டபத்தில் இருந்த தானியேலும் அதிகாரிகளான சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போன்றவர்களுக்கும் இது தெரியாதிருக்க வாய்ப்பில்லை. ஆனால் அவர்களோ அதனை எதிர்த்து பேசவோ அல்லது இவர்கள் இப்படித்தான் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எதிராகவே செயல்படுகின்ற வணங்கா கழுத்துள்ளவர்கள் என்றோ அவர்கள் ராஜ்யம் அழிக்கப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டுமென்று சபிக்கவோ இல்லை என்பதையும், தங்களுக்கென்று ஒரு தருணம் வந்தபொழுதோ தங்கள் விசுவாசத்தை தீர்க்கமாகவும் அதே சமயம் அடக்கமாகவும் அதனை எடுத்துரைத்து தங்கள் செய்கையின் பலனால், அதாவது தங்களுடைய கிரியைகளினால் தாங்கள் ஆராதிக்கும் சர்வ வல்லமையுள்ள தேவன் எப்படிப்பட்டவர் என்பதனை மறுக்கவோ மாற்றவோ இடமின்றி ஆணித்தரமாக நிரூபித்து காட்டிய மாண்பினை வியந்து தேவனுடைய வெளியரங்கமான செயல்கள் வெளிப்பட ஆவியின் கனிகளால் உங்களை அலங்கரிக்க தீர்மானித்ததுண்டா? கொரோனா, சோசியல் டிஸ்டன்சிங், லாக்டவுன் என்று இதுவரை எங்கும் கண்டிராத புதிய சூழல் உலகெங்கும் உண்டாகி இருப்பதை குறித்து உங்கள் கணிப்புதான் என்ன? ஊர் சரியில்லை, நாடு கெட்டுவிட்டது, மக்கள் மிருகமாகிவிட்டனர், அரசியல் தலைவர்களும் ஆட்சியாளர்களும் ஊழல் பெருச்சாளிகளாகிவிட்டனர், மத்திய மாநில அரசுகள் ஏகாதிபதி ஆட்சிகளாக மாறிவிட்டது போன்றவைகள்தான் தேவனின் கோபத்திற்கு காரணம் என்று ஜட்ஜ்மெண்டல் பிரேயர், அதாவது நியாய தீர்ப்பளிக்கும் ஜபத்தினை செய்யவோ அல்லது இஸ்ரவேல் வீட்டாராகிய நாங்கள் உமக்கு முன்பாக மிகவும் கெட்டவர்களாக நடந்தோம், எங்களை மன்னியும் என்று நெகேமியாவைப் போல பரிந்து பேசி திறப்பிலே நிற்கவோ எதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள்? ராஜாவின் கட்டளையினால் தேசத்தில் அமைதியும் சமாதானமும் கெடுக்கப்பட்டுவிட்ட போதும் சிறுபான்மையினராயிருந்த இஸ்ரவேலரை சேர்ந்த தானியேலும் அவருடைய நண்பர்களும் சோர்ந்து போகவோ, இந்த நிலை நீடித்தால் எங்கள் விசுவாசம் ஒழிந்து போகுமே என்று புலம்பவோ இல்லை என்பதையும், அதே சமயம் தங்கள் மூலமாய் தேவனுடைய நாமம் மகிமைப்பட மேற்கொண்ட அணுகுமுறையையும் எண்ணி பாருங்கள். அக்கிரமம் மிகுதியானதையும் பாவங்கள் பெருகிவிட்ட நிலையையும் தேவன் நன்கு அறிவார். ஆனால் பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கின்றார்களே என்று பரிதபித்த மகா பிரதான ஆசாரியராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற உங்கள் ஜெபங்கள் எப்படி இருக்க தேவன் விரும்புகிறார் என்று அவரிடமே கேட்டுத்தான் பாருங்களேன். நீங்கள் இன்ன ஆவி உடையவர்கள் என்பதை அறியீர்களா என்று ஆவியானவர் அங்கலாய்ப்பதை அறிந்து கொள்வீர்கள். எருசலேம் நகரம் எங்கும் உருவப்போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தமும் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றிகளில் அடையாளம் போடும்படி இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனின் கண்கள் உங்களை ஆவலாய் பார்க்கின்றது.